It's Sunday morning. எப்போவுமே எந்திரிக்கிறத விட ஒரு ஒன் ஹவர் இன்றைக்கி லேட்டாகவே எந்திரிச்சாச்சு. நம்ம பக்கத்துலேயே படுத்திருந்தோம் அப்படின்னா பன்னெண்டு மணி ஆனால் கூட குட்டீஸ் எந்திரிக்க மாட்டாங்க. நம்ம இப்படி எந்திரிச்சு வந்துட்டோம் அப்படின்னா பின்னாடியே ரெண்டும் எந்திரிச்சு வந்துடும். ஆனால் ஸ்கூல் டைமில் மட்டும் என்ன கற்று கத்துனாலும் எந்திரிக்கவே மாட்டாங்க. இது கிட்ஸுக்குனே ஆனால் யூனிவர்சல் ப்ராப்ளம் போல இருக்குது.
என்
குழந்தைங்கள பார்க்குறப்பெல்லாம் ஒரு விஷயம் எனக்கு தோணும். நான் என்ன தெரியுமா கடவுள்கிட்ட ப்ரே பண்ணுவேன்? இந்த உலகத்தில் யாரும் குழந்தை இல்லாமல் மட்டும் இருக்கக்கூடாது. அம்மான்னு கூப்பிட்றதுக்கு அது ஆணோ பெண்ணோ ஒரு குழந்தைய மட்டும் கொடுங்க அப்படின்னு தான் நான் கேட்பேன். என் வீடு எப்படி தெரியுமா? எனக்கு நனவு தெரிஞ்சதுலேருந்து ஆம்பளை பிள்ளைனா ஒரு மாதிரி, பொம்பளை பிள்ளைனா ஒரு மாதிரின்னு வேறுபாடு பார்த்து தான் வளர்ந்தேன் நான். அவனா அவன் ஆம்பளை பிள்ளை, அவன் போய் பாத்ரூம் தேய்ப்பானா, அவன் ஆம்பளை பிள்ளை, அவன் போய் தட்டெடுப்பானா, அவன் ஆம்பளை பிள்ளை, அவன் அதை செய்வானா, இப்படி சொல்லி சொல்லி தான் நான் வளர்ந்துருக்கேன். இன்ன வரைக்கும் இந்த வேறுபாடு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இது என்னோட ஸ்டாப் ஆகிடும் அப்படின்னு பார்த்தா இல்லை. செகண்ட் கன்சீவ் ஆனதும் அம்மாவோட பதில் சாமி கும்பிட்றப்பெல்லாம் நல்லபடியாக கடவுள்கிட்ட வேண்டிக்கோ, ஆம்பளை பிள்ளையா சுகப்பிரசவமாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு. என்னது ரெண்டாவது ஆம்பளை பிள்ளையா, அடா பாவிகளா, நீங்களா திருந்தவே மாட்டீங்களா அப்படின்ட்டு எனக்கு கன்சீவாக இருக்கேன்னு தெரிஞ்ச டே ஒன்லேருந்து பொம்பளை பிள்ளை வேணும், பொம்பளை பிள்ளை வேணும், பொம்பளை பிள்ளை வேணும். ஆனால் எந்த குழந்தையா இருந்தாலும் அது என் குழந்தை, நான் ஏற்றுப்பேன் அப்படிங்கிறது தான் இருந்துச்சு. பட் கடவுள் கேட்ட மாதிரியே பொம்பளை பிள்ளைய கொடுத்துட்டாங்க. ஹாஸ்பிட்டல்லையே அம்மாக்கும் அத்தைக்கும் ரொம்ப சேட் ஆயிடுச்சு. என் ஹஸ்பண்டா பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பி, கை கால் தெரியாமல் ஒரே குதி குதின்னு குதிச்சுட்டு அவ்வளோ சந்தோஷமா இருந்தா. எனக்கும் ஒரு டூ டேஸ் வரைக்குமே இது கனவா நிஜமா, உண்மையாகவே நமக்கு கேர்ள் பேபி பிறந்துருச்சா, கடவுள் நம்ம கேட்ட மாதிரி கொடுத்துட்டாரா அப்படின்ட்டு அதை ரியலைஸ் பண்ணுறதுக்கே எனக்கு வந்து டூ டு த்ரீ டேஸ் கிட்ட ஆச்சு. அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஆண் பிள்ளை பெண் பிள்ளைன்றதெல்லாம் வேறுபாடே இல்லைங்க. கடவுள் குழந்தைன்னு ஒரு விஷயத்த நமக்கு கொடுத்தாலே அது நம்ம லைஃப்க்கு ஒரு வரம் தான். யார் ரெண்டு பேர் பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சுன்னு சேடாக ஃபீல் பண்ணாங்களோ, இன்னைக்கு அதே ரெண்டு பேர் எங்கள் அம்மாவும் எங்கள் மாமியாரும் என் பொண்ணை அப்படி கொஞ்சிக்கிட்டு பொம்பளை பிள்ளை தான் ஒன்றை போய் நாங்கள் வந்துட்டு ஆம்பளை பிள்ளை பொறக்கலையேன்னு கஷ்டப்பட்டுமேமா அப்படின்னு வந்து சொல்லாத நாளே கிடையாது. அந்த அளவுக்கு பாப்பா பயங்கர கேரிங்காக இருப்பாள் ரெண்டு பாட்டிங்க கிட்டேயுமே. இன்னைக்கு அவளை என் சாமி, என் தங்கம், என் பட்டுன்னு அப்படி கொஞ்சிட்டு உக்காந்துருக்காங்க. என் பேத்தி மாதிரி இங்கே யாராவது உண்டா அப்படின்ட்டு கேட்க பெருமையாக தான் இருக்குது. ஆனாலும் அந்த ஃபர்ஸ்ட் டே அவங்க சொன்ன அந்த விஷயம் எனக்கு இன்னைக்கு வரைக்கும் உள்ளுக்குள்ளார கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஆண் குழந்தை பெண் குழந்தைங்கிறத விட ஒரு குழந்தை இருந்தாலே அந்த வீடு எவ்வளோ பெரிய அழகு, எவ்வளோ பெரிய சந்தோஷம் தெரியுமா? அது இல்லாதவங்களுக்கு தான் அந்த வழி தெரியும். இங்கே ரெண்டு குழந்தைக்கும் சரிசமமாக செஞ்சு தான் ஆகணும். அதே தான் ரெண்டு குழந்தையும் சரிசமமாக வளர்க்கவும் செய்யணும். இங்கே மாற வேண்டியது ஒரு சிலரோட எண்ணமும் எதிர்பார்ப்பும் தான். அது மாறினாலே இங்கே எல்லாமே மாறிடும். ஆண் பெண் வேறுபாடுலாம் கிடையாது. ஆமாவா இல்லையா? கமெண்ட் பண்ணுங்க.